ஒரு சின்னதாக ஒரு cleaning vlog தான் பார்க்க போகிறீங்க. நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் வச்சுருக்கேன், video ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு. இது ஒரு வெங்காய கூடை தாங்க. இது நான் வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். 500 சம்திங் தான். பட் ஆனால் பிளாஸ்டிக் தான், பார்த்தா ஸ்டீல் மாதிரி தெரியும், பட் ஆனால் பிளாஸ்டிக்கு. அதை வந்து நானும் க்ளீன் பண்ணணும் க்ளீன் பண்ணணும்னு அது மூஞ்சியை பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுறேனே தவிர க்ளீன் பண்ண பாடில்லை. ஃபுல்லாக மண், அந்த உருளைக்கிழங்குல இருக்கிற மண், வெங்காய குப்பை, பூண்டு குப்பை எல்லாம் அப்படி அப்படியே தான் இருக்குது. மேலே ஒட்டடை வேறு சைட்லலாம் பயங்கரமாக படிஞ்சு போயிருக்கு. எல்லாத்தையும் எடுத்து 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 ஒன்று ஒன்றா வைக்க நானும் ஒரு குறைஞ்ச தட்டை எனக்கு தெரிஞ்சு ஒரு 15-20 நாளாக அதை பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுறேன். இதுக்குன்னு என்னைக்கு நமக்கு மூடு வரப்போகுது, என்னைக்கு இதை க்ளீன் பண்ண போகிறோம் தெரியலையே தெரியலையேன்ட்டு. எல்லா இடமும் சுத்தமாக இருக்கும், அது மட்டும் பயங்கர குப்பையாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரி, அதை எடுத்து இன்னைக்கு கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு திடீர்னு வந்து தோணும் பார்த்தீங்களா, ஒரு வைப், அந்த மாதிரி தான் தோணுச்சு. சரி எடுத்து நம்ம கடகடன்னு க்ளீன் பண்ணுவோன்னு எல்லாத்தையும் ஈர துணி வச்சு ஃபஸ்ட்டு டஸ்ட் பண்ணிட்டேன். ஒட்டடை கட்டிடுச்சிங்க. இந்த எட்டுக்கால் பூச்சி நிறைய இருக்குது வீட்டில், அங்கங்கே வந்து எப்படியாவது வந்து ஒட்டடை கட்டி விட்டுடுது. சரி இதெல்லாம் வந்து நல்லா ஒரு தடவை டஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த ஈர வைப் இருக்கும்ல, ஈரம் பண்ணி துடைக்கிற பஞ்சு, அதை வச்சு நல்லா தொடச்சி தொடச்சி ஒன்று ஒன்றா எடுத்து திருப்பியும் இந்த கேலண்டர் ஷீட்டு தான் இருந்தது என்கிட்ட. நியூஸ் பேப்பர் சுத்தமாக காணும் வீட்டில் தேடி தேடி பார்த்தா. சரி பழைய கேலண்டர் ஒன்று இருந்தது, அதோட ஷீட் எடுத்து போட்டேன். அது நல்லா திக்னஸாக தானே இருக்கும், அதை நல்லா மடித்து மடித்து போட்டேன். எத்தனை பேர் இதில் மாதிரி எதையாவது பார்த்தீங்கன்னா வந்து தோணிகிட்டே இருக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு அப்படிதாங்க திடீர்னு தோணும். பட் அது பண்ணணும்னு நான் நினைக்கவே மாட்டேன். பட் ஆனால் அது பண்ணணும் பண்ணணும்னு மண்டையில் இருக்கும். எனக்கு வந்து அது என்னமோ ஒரு சோம்பேறித்தனமாகவே சுற்றிட்டு இருப்பேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு மூடு வரும் பாருங்க, அன்றைக்கி ஃபுல்லாக இறங்கி உட்காந்து மொத்தத்தையும் க்ளீன் பண்ணிகிட்டு இருப்பேன். அதுக்குன்னு ரொம்ப மோசமாக விட மாட்டேன். 1 மந்த்துக்குள்ளே எப்படி இருந்தாலும் ஒரு தடவை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிடுவேன், ஓல்டு வீடையும். அது அப்படியே பழகிட்டேன் நான். அதுவே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த க்ளீன் பண்ணுற அன்னைக்கெல்லாம் வந்து என்னால் எதுவுமே பண்ண முடியாது, vlog எடுக்க முடியாது, சமைக்கிறது அதெல்லாம் காலையிலேயே முடிச்சுட்டு தான் இறங்குவேன். Vlog எடுக்கணும்னு நினைப்பேன். நம்ம ஃபுல்லாக ட்ரெஸ் பண்ணின்னு எப்படிங்க க்ளீன் பண்ணுறது? நம்மளே ஒரு அழுக்கு நைட்டி அது இது போட்டுருந்தா ஏதாவது ஒரு cleaning ஒர்க்கை பண்ணுவோம். அதை எடுத்து ஷூட் பண்ணி நான் எனக்கு போட விருப்பம் இல்லை. அதனால நான் அந்த மாதிரி மோஸ்ட்லி நான் இந்த என்னோட டெக்கரேட்டிவ் ஐட்டம்லாம் நிறைய இருக்குது வீட்டில், அதெல்லாம் க்ளீன் பண்ணுவேன் மந்த்லி மந்த்லி. பட் அதை க்ளீன் பண்ணுறச்சு நானும் ஷூட் எடுக்கணும் ஷூட் எடுக்கணும்னு நினப்பேன். பட் ஆனால் நம்மளே ஒரு அழுகு நைட்டியில் தான் சுற்றிட்டு இருக்கோம், இது எப்படி நம்ம எடுத்து போடுறது, சீ வேண்டாம் சொல்லிட்டு விட்டுருவேன் நிறைய நாள். இப்போ கூட இது நைட் வந்து நான் ஒரு 8, 7:30 மணிக்கு மேலே சுடிதார் போட்டிருந்ததுனால உட்காந்து எடுத்துட்டு இருக்கேன். என்னமோ மாதிரி இருக்கும் எனக்கு, அழுக்காக இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு நைட்டியில் ஆக்சுவலி மோஸ்ட்லி நான் வெளியில் போகவே மாட்டேன்னா அது நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன் போடுறது. பட் ஆனால் அது ஏதோ ஒரு கம்ஃபர்டபுளாக அன்கம்ஃபர்டபுளாக எனக்கு ஃபீல் ஆகுது. மொத்தத்துலேருந்தே நான் சுடிதார் போட்டு பழகிட்டேன் வீட்டில், அதனால சரின்னு சொல்லிட்டு எடுக்கவே மாட்டேன். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு எல்லாம் முடிச்சு நான் குளிச்சு தெளிச்சு எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி cleaning vlogலாம் எடுக்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன். பட் நானும் நினைப்பேன் நம்மளும் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு சுடிதார்லாம் போட்டு எடுப்போம்னு சொல்லிட்டு. பட் ஆனால் எனக்கு என்னமோ அது சரிப்பட்டு வர மாதிரியே தெரியல. மேலெல்லாம் டஸ்ட் ஆகிடுது, தலையெல்லாம் டஸ்ட் ஆகிடும். அது திருப்பி நமக்கு குளிச்சு தான் ஆகணுன்ற மாதிரி. பட் ஆனால் டெடிகேட்டிங்காக பண்ணுறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. ரெண்டு தடவை ஒரு தடவை மாற்றி குளித்து திருப்பி பண்ணி திருப்பி இது பண்ணி யூடியூப்காக உழைச்சி அவங்களாம் நல்ல பெரிய லெவலில் தானே இருக்காங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது. அந்த டெடிகேட்டிங் வேணுங்க. இருந்தால் மட்டும்தான் யூடியூப்பில் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாது. அது என்னமோ உண்மைதான் நான் பார்த்த வரையிலும். ஏன்னா இதெல்லாம் மெனக்கெட்டு அவங்களாம் அதை பண்ணுவாங்க பாருங்கள். அப்போ தான் யோசிப்பேன் நான், நம்ம வந்து அதை பண்ணவே மாட்டேங்கிறோமே, நமக்கு ரொம்ப கொஞ்சம் லேசியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் மெய்டுக்கு அது என் மெய்டு அக்கா மாதிரி எதுவுமே வச்சிடல, நானே எல்லாத்தையுமே பார்க்குறேன்ல. அதனால பூண்டு காணும் ஒன்று தான் இருந்தது, அதை மட்டும் எடுத்து அங்கே வச்சுட்டேன். கிழங்கெல்லாம் ஒரு இதுல வைப்பேன். கொஞ்சம் பிளாஸ்டிக் தாங்க, அந்த அளவுக்கு பெரிய குவாலிட்டி இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். பார்க்க லுக் வைஸ் நல்லா இருக்கு, பட் குவாலிட்டி வைஸ் எனக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை கிடையாது. நீங்கள் வாங்கணுன்னா போய் பாருங்கள், மீஷோவில் இருக்கும். 3 ட்ரேவும் இருக்குது, 2 ட்ரேவும் இருக்குது. பட் யூஸ்ஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஸ்டீல் மாதிரி கொஞ்சம் குவாலிட்டி மாதிரி தான் தெரியும் பார்க்க சொல்ல. பட் ஆனால் நல்ல பிளாஸ்டிக் கிடையாது. கிரேட் வந்து குவாலிட்டி கிரேட்லாம் கிடையாது. தேர்ட் கிரேட் குவாலிட்டி கூட தான் இருக்கும் போல், அப்படி தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. இது ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. பட் ஆனால் 450 500 தானே, பரவாயில்ல பார்த்துக்கலாம், எவ்வளோ நாளைக்கு வருதுன்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். எனக்கு ஸ்டீலில் வாங்கணும்னு தான் ஆசை. சரி அப்புறமா பார்த்துக்கலாம், அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது இல்லையா, அதனால வாங்கலை. இந்த மாதிரி இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் பார்க்க பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் ரொம்ப ரிச் லுக்காக நல்லா நல்லா இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா யாருமே வந்து இதை வந்து பிளாஸ்டிக்னு சொல்ல மாட்டாங்க, ஆனால் பிளாஸ்டிக் தான் இது. நல்லா தான் வந்தது. பட் ஆனால் குவாலிட்டி இன்னும் கொடுத்துருந்துருக்கலாம், நல்ல பிளாஸ்டிக்கில் இன்னும் கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்குமோன்னு ஒரு ஃபீலிங் எனக்கு. கூட ஒரு 500, கூட ஒரு 200 ரூபா 300 ரூபா கூட ஆனாலும் பரவாயில்லன்ட்டு ஒரு குவாலிட்டி பிளாஸ்டிக் கொடுத்துருக்கலாம். மேல் அடுக்கில் நான் எதையும் வைக்கிறதே இல்லைங்க. இந்த கடைக்கு போகிற bag, cutting blade, cutting board, இந்த உரல், இது மட்டும் தான் வச்சுருக்கேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். இந்த cleaning vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சின்னதாக தான் போட்டேன், இது பெரிய லாங் video தான். பட் நான் தான் ரொம்ப ஷார்ட் பண்ணி ஃபாஸ்ட்டில் வச்சு போட்டுட்டேன். ஏன்னா அவ்வளோ லாங்லாம் போட்டால் போர் அடிச்சிருங்க, பேசுறதுக்கே நமக்கு நாக்கு தள்ளிடுங்க. எவ்வளோ நேரம் தாங்க பேச முடியும் அவ்வளோ லென்த்துக்கு? பேசுகிறவங்க இருக்கிறாங்க, 30 நிமிஷம் கூட போட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு அந்த அளவுக்குலாம் அதெல்லாம் போட்டாலும் போர் அடிச்சிருங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.